Ya Rahman, Ya Allah, Ya Allah.
நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகும். இந்த உலகத்தில் பிறந்த எல்லா இஸ்லாமியர்களுக்கும் ஒரே ஒரு இறுதியான ஒரு ஆசை இருக்கும். அதாவது மக்கா மதீனாவுக்கு எப்படியாவது சென்று உம்ராவையோ ஹஜ்ஜையோ செய்துவிட வேண்டும் என்று. கடந்த நூற்றி ஒன்பது வருட காலமாக மக்காவுக்கு எப்படியாவது சொந்த உழைப்பில் செல்ல வேண்டும் என்று சிறுக சிறுக பணத்தை சேர்த்து வந்திருக்கிறார் மரியம் பாட்டி நேபாளத்தில் இருந்து. அண்மையில் இந்த தள்ளாடுகிற வயதில் உம்ரா கடமையை மேற்கொள்ள வந்த மரியம் பாட்டியை பார்த்த உம்ரா செய்ய வந்தவர்கள் அனைவருமே அப்படியோ வியப்பில் மூழ்கினார்கள் என்றுதான் கூற முடியும். சாதாரணமாக ஐம்பது அறுபது வயது வந்து விட்டாலே எழுந்து நடக்கக்கூட முடியாதவர்களாக இருக்கிறோம். அந்த வகையில் நூற்றி பத்து வயதை உடைய இந்த மரியம் பாட்டி உம்ராவுக்கு வந்து ஆரோக்கியமாக காபாவை வலம் வருகிற விடயம்தான் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய ஒரு பேசு பொருளாக இந்த பாட்டி அமைந்திருக்கிறார்.